Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கேரட் ஓனியன் தோசை ரெசிபி தாங்க. இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை ராத்திரி டின்னராகவோ நம்ம இந்த தோசையை சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு தோசை ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ கேரட் ஓனியன் தோசைக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் தோசை மாவை எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு கொஞ்சோண்டு மேலே தூவறதுக்காக. தோசை மாவில் ஏற்கனவே இங்கே உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம வெங்காயம் கேரட்டுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு தூவிக்கிறலாம். அதுக்கு தான் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு திருவி எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சோண்டு மல்லி இலை. இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாங்க. இப்போ தோசையை ஊற்றிட்டு இந்த தோசைக்கு மேலே முதல்ல நம்ம வெங்காயம் தூவிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே தூவிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மேலே கேரட்டையும் தூவிக்கலாங்க. இப்போ இதுக்கு மேலே மல்லி இலை. இப்போ லைட்டாக உப்பு தூவிக்கலாங்க. இந்த வெங்காயத்துக்கும் கேரட்டுக்கும் கொஞ்சம் உப்பு பிடிக்கிறதுக்காக லைட்டாக போதுங்க, ரொம்பையும் வேண்டாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயோ நெய்யோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஏன்னா மேலே இருக்கிற மாவு நல்லா வெந்து கிடைக்கிறதுக்காகத்தான் ஒரு 2 நிமிஷம் போதும் நமக்கு. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்களேன், நல்லா வெந்து வந்திருக்குங்க மேலே இருக்கிற மாவு எல்லாமே. இப்போ இதை நம்ம திருப்பி போடும்போது இந்த மாதிரி சுற்றி கொடுத்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு சைடுலலாம் தோசை பிஞ்சு போகாமல் வரும். பாருங்களேன், மேலே இருக்கிற மாவு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்மளுடைய கேரட் ஓனியன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சட்னி ஒன்றுமே தேவையில்லைங்க. நம்ம சும்மாவே இந்த தோசையை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.